ஆட்சியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த ஆட்சி காலத்தில் எந்த திட்டங்களையும் நம்முடைய மாவட்டத்திற்கு தரவில்லை. ஒரு மேம்போக்கான ஒரு ஆட்சியை தான் நடத்தினார்கள். எடுத்துக்காட்டாக சொல்ல போனால் விராலிமலை தொகுதியில் கூட திட்டப்பணிகள் நடந்ததாக சொன்னாலும் கூட அங்கே எதுவும் பெரிய அளவில் நடைபெறவில்லை. மீதி அஞ்சு தொகுதிகளில் மக்கள் அதிமுக கூட்டணியை சட்டமன்ற தேர்தலில் புறக்கணித்துள்ளார்கள். பத்தாண்டு கால ஆட்சி நடைபெற்றது. அந்த ஆட்சியில் வந்து ஆளுங்கட்சியாக நல்ல பெரிய திட்டங்களை நேற்றைய தினம் பேசியுள்ள விஜயபாஸ்கர் செய்திருந்தால் நிச்சயம் அந்த கூட்டணிக்கு புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் வாக்களிக்கவில்லை. இதான உண்மை. ஆறு தொகுதியில் அஞ்சு தொகுதி தோத்துருக்காங்க. ஆக அந்த தோல்விக்கு தார்மீக பொறுப்பை ஏற்க வேண்டிய விஜயபாஸ்கர் பத்தாண்டு கால ஆட்சியில் அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர், ஆனால் அதை விட்டுட்டு நேற்றைய முன்தினம் எங்களுடைய அமைச்சர் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு குடிநீர் பிரச்சனை புதுக்கோட்டையில் இருக்கு அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இது வந்து இடையில வந்து அமைச்சர் விஜயபாஸ்கர் அவருடைய கல்லூரிக்கும் விவசாய நிலங்களுக்கும் தண்ணி எடுத்திருக்காரு, அதனால வந்து தண்ணி வந்து தடைப்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரே ஒழிய, அப்ப கூட ஒரு பெருந்தன்மையா இதை வந்து குறையா சொல்லலை, இதை இது இதுவும் ஒரு காரணம்னு சொன்னார். ஆனால் நான் அந்த விஜயபாஸ்கர் நேற்றைய தினம் ஒரு பேட்டியில் நம்முடைய மூத்த அமைச்சர் ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், எப்போதுமே யார்கிட்டையும் அதிர்ந்து பேசக்கூடியவர் இல்லை, யாரையும் நோவடிக்கக்கூடிய குணம் படைத்தவர் இல்லை, அவரை போய் தரந்தாழ்ந்த வகையில் விமர்சனம் செய்து கூடுதலாக வழக்கு ஒன்று கொடுத்துருக்காரு. வழக்கை சந்திக்கிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பயந்தவங்க இல்லை. வழக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் சந்திக்க தயாராக இருக்கோம். கிட்டத்தட்ட பதினேழு பொய் வழக்குகள் எங்கள் மீது, என் மீது, அமைச்சர் ரகுபதி அவர்கள் மீதும், நம்முடைய மெய்யநாதன் உள்ளிட்ட நம்முடைய நகர செயலாளர் உள்ளிட்ட கழக முன்னணியினர் மீது பதினேழு வழக்குகள் போடப்பட்டது. நாங்கள் அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து இப்போ வழக்கை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். விஜயபாஸ்கர் மாதிரி ஓடி ஒளியலை, சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அவர் போட்ட வழக்கையும் திமுக சந்திக்கும், அதுக்கு தயாராக இருக்கோம். இப்போ அதில் அவர் சொல்லியிருக்கிறது, நேற்று சொன்ன பேட்டியில் அவர் யோக்கியமானவர்னா நான் தண்ணி எடுக்கலைன்னு மறுத்திருக்கணும். உங்கள் பேட்டியில் எங்கேயாவது தண்ணி எடுக்கலை, நான் திருட்டுத்தனமாக தண்ணி எடுக்கலைன்னு மறுத்திருக்காரான்னா இல்லை. இன்ன இன்னைக்கு வந்து இணையதளங்கள்லாம் அவர் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாதம் பணம் கட்டி அவருடைய மதர் தெரசா கல்லூரிக்கு தண்ணி எடுத்திருக்கதா இன்னைக்கு ரசீதை நாங்கள் காமிச்சிருக்கோம். நீங்கள் இணையதளங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ரசீது இருக்கு. ஆக அவர் தண்ணி எடுத்தது உண்மை. எப்போ தண்ணி எடுத்திருக்காருன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து இருபது வருஷமா தண்ணி எடுத்துட்டு இருக்காரு. அந்த கல்லூரி துவக்குனதுல இருந்து தண்ணி எடுத்திருக்காரு. இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வருஷமா. முதல்ல வந்து தினம் மூவாயிரம் லிட்டர் தண்ணி எடுத்திருக்காரு. தினம் மூவாயிரம் லிட்டர் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய அந்த அதிகார துஷ்பிரயோகம் அமைச்சராக இருந்த காலங்களில் அதை பயன்படுத்தி ஐயாயிரம் லிட்டர் எடுத்திருக்காரு. ஆக மூவாயிரம் லிட்டர் அனுமதி வாங்கிட்டு ஐயாயிரம் லிட்டர் தண்ணிக்கு எப்படி அவருக்கு இப்போ போகுது, இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதுக்கு இப்போ அதுக்கு அடுத்தபடியா அவர் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்கார் கீரனூர் இது இலுப்பூர் தேர்வு நிலை பேரூராட்சியில். அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு அந்த நேரடியாக அந்த பைப்பு வந்து இப்போ புதுக்கோட்டைக்கு வர்ற மெயின் பைப்புலையே உடைச்சு அத்துமீறி அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி அவர் மந்திரியாக இருந்த காலங்களில் அந்த பேரூராட்சிக்கு போக வேண்டிய அந்த பைப் லைன்ல இருந்து ஃபார்ம் ஹவுஸுக்கு அவர் இந்த ஓய்வு எடுக்கிறாருல ஃபார்ம் ஹவுஸ், அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு தண்ணி இன்னைக்கு வரைக்கும் எடுத்துட்டு இருக்காரு. இப்ப ஜனநாயகத்தோட நான்காம் தூணு நீங்கெல்லாம். இப்ப அவரு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் சொன்னதுல என்ன தப்பு? இப்ப தண்ணி திருடிட்டு இருக்காரா இல்லையான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அது ஒண்ணு. ஆக இப்ப கடந்த தீபாவளிக்கு விஜயபாஸ்கர் தீபாவளி அன்னைக்கு வீடியோ காலில் அந்த குடிநீர் குடிநீர் வடிகால் அந்த இ வாட்டர் போர்டு இயை ஃபோன் பண்ணி ஒரு வைரல் பண்ணார். எப்போதுமே அவர் அந்த மீடியாவில் இணையதளத்தில் பொய் செய்திகளை பரப்புறது விஜயபாஸ்கருக்கு இணையாக யாருமே இருக்க முடியாது. ஆக ஒரு பொய் செய்தியை பரப்புனார். தண்ணி வந்து குடி அந்த கிராமத்துக்கு, இலுப்பூர் பக்கத்துக்கு உள்ள கிராமத்துக்கு தண்ணி இல்லை. இன்னைக்கு தீபாவளி, நீங்கள் தண்ணி விடலைன்னா என் தொகுதி மக்களுக்கு நான் இன்னைக்கே போராட்டம் பண்ணுவேன்னு விஜயபாஸ்கர் சொன்னார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. வீடியோ இருக்குது, என்கிட்ட இருக்குது. ஆக தொகுதி மக்களுக்கு தண்ணி இல்லைன்னு போராட்டம் பண்ணுவேன்னு சொன்ன விஜயபாஸ்கர் அதுக்கு முத நாள் அந்த விராலிமலை பஞ்சாயத்து தலைவர் எங்ககிட்ட வந்தார். நாங்கள் அந்த வாட்டர் போர்டு ஈக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு தீபாவளி தண்ணி கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் சொன்னதை வச்சுக்கிட்டு தண்ணி கொடுத்தாங்க. திட்டமிட்டு தண்ணி விட போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லி தண்ணி விட்டது மாதிரி அந்த வீடியோவை போட்டார். நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் மேலே, விராலிமலை மக்கள் மேலே அக்கறை கொண்ட விஜயபாஸ்கர் என்ன பண்ணியிருக்கணும், நான் தினம் இங்கே ஐயாயிரம் லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன், க ஃபார்ம் ஹவுஸுக்கு ஐயாயிரம் லிட்டர், அது மெயின் லைனு, எவ்வளோ வேணாலும் தண்ணி எடுத்துக்கலாம். மெயின் லைனில் எவ்வளோ வேணாலும் அவர் வசதிக்கு ஏற்ப தண்ணி எடுத்துக்கலாம். தங்கு தடை இல்லாமல் தண்ணி போகுது, அதை கணக்கிட முடியாது. ஆக அவ்வளவு தண்ணி எடுக்கிற விஜயபாஸ்கர் இன்னைக்கு தீபாவளி, என் காலேஜில் எனக்கு தண்ணி வேணாம், ஏன்னா க கல்லூரியெல்லாம் விடுமுறையாக தான் இருக்கும், இந்த தண்ணியை அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? இந்த யோக்கியர் சொல்லியிருக்கணுமா வேணாமா? இப்போ குடிநீர் பஞ்சம், இப்போவும் கல்லூரி லீவு. ஆக இப்போ மாணவர்கள்லாம் இங்கே இருக்க மாட்டாங்க. ஃபார்ம் ஹவுஸுக்கு தண்ணி எடுக்கிறவங்க என்னோட தொகுதி மக்கள், எனக்கு ஓட்டு போட்டவங்க, பதினஞ்சு வருஷமாக என்னை எம்எல்ஏ வச்சுருக்காங்க, அவங்களுக்கு இந்த தண்ணியை கொடுக்குறேன்னா அது தொகுதி பூரா போகலன்னாலும் ஒரு நாலஞ்சு கிராமங்களுக்கு போகுமா இல்லையா? இதை செய்யாத யோக்கியர் இப்போ வந்து ஒரு பொய்யான புகாரை திட்டமிட்டு காவல்துறையில் கொடுத்துட்டு அதை பேட்டியாக கொடுத்துருக்காரு. நான் சவாலாக சொல்கிறேன், நீ உண்மையிலேயே அந்த தொகுதி மக்களுக்கு உண்மையான சட்டமன்ற உறுப்பினர்னா நீ உன்னோட கல்லூரிக்கு உன்கிட்ட இன்னைக்கு எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குது. அவர்கிட்ட அவர்கிட்ட இல்லாத வசதி வாய்ப்பே இல்லை. கல்லூரிக்கு காவிரி தண்ணியை அடிச்சுக்கலாம் காசு கொடுத்தா. ஆக கல்லூரிக்கும் அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கும் கொடுக்குற தண்ணியை நான் மக்களுக்கு கொடுக்குறேன்னு செய்வதற்கு முன் வந்தால் திமுக அவரை பாராட்ட தயாராக இருக்கும். முன் வருவாரா? இது உங்கள் மூலமாக முதல் கேள்வி. ரைட்டா? சரியா? அடுத்து இப்போ புதுக்கோட்டை மாவட்ட மக்களை பற்றி கவலைப்பட்டிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு கிட்டத்தட்ட நம்முடைய நகராட்சி தலைவராக நம்ம திலகவதி செந்திலும் துணைத் தலைவராக அண்ணன் லியாகத் அலி அவர்களும் வந்ததுக்கு பின்னாடி நகர செயலாளர் ஒரு பத்து தடவைக்கு மேலே அமைச்சர் பெருமக்கள், நாங்கள், எம்எல்ஏ எல்லாம் போய் நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களை சந்தித்து கிட்டத்தட்ட அவர் முதல் கட்டமாக எழுபத்தாறு கோடி இந்த இந்த குடிநீர் திட்டத்துக்கு பைப் லைன் போட்டு முப்பது ஆண்டுகள் ஆச்சு. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட அந்த பைப்புகள் பழுதடைந்து அங்கங்கே வெடிக்கிறதுனால தான் தங்கு தடை இல்லாமல் புதுக்கோட்டை நகரத்துக்கோ இல்லை கீரனூர் கீரனூருக்கோ அன்னவாசலுக்கோ இலுப்பூருக்கோ குடிநீர் வந்து த அப்பைக்கப்ப தடைப்படுது. ஆக அதை அடைக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகுது. இன்னைக்கு கூட ஜீயபுரத்தில் உடச்சிக்கிச்சு. இப்போ எங்கள் நகர செயலாளர் ஜீயபுரத்துக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. நான் அமைச்சர் உட்பட நாங்கள்லாம் பேசியிருக்கோம். இன்னைக்கு இரவே புதுக்கோட்டை நகர மக்களுக்கு குடிநீர் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆக அது மட்டும் இல்லை, ஏற்பாடு மட்டும் இல்லை, இன்னைக்கு வல்லத்தராக்கோட்டையில் நம்ம மேயர், நகர செயலாளர், துணைத் தலைவர் எல்லாம் போய் தனியார்கிட்ட குடிநீர் வாங்கி டேங்கர் வண்டி மூலமாக புதுக்கோட்டை நகராட்சி மக்களுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடை பண்ணித்தான் வந்திருக்காங்க. நாங்கள் ஒரு திட்டம் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூற்றி எழுபத்தஞ்சு எண்ணூற்றி எழுபத்தஞ்சா எண்ணூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவில் குடிநீர் திட்டம் ஒன்று நம்முடைய மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளார்கள். அந்த திட்டம் வந்து விரைவில் அமுல்படுத்தப்படும். அது வந்து நம்முடைய அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களும் நம்முடைய சுற்றுச்சூழல் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாருமே மேயர் உட்பட இதுக்கான முயற்சியில் இருக்கோம். அந்த திட்டம் மட்டும் நிறைவேறுச்சுன்னா தங்கு தடை இல்லாமல் தினசரி நம்முடைய புதுக்கோட்டை நகரத்துக்கு குடிநீர் கண்டிப்பாக விரைவில் கிடைக்கும். இது எல்லாமே புதுக்கோட்டையில் தான் இருக்கீங்க. இப்போ புதுக்கோட்டையில் இருக்க உங்களுக்கு தெரிய தெரியாமல் இருந்திருக்குமா தினம் எப்போ கொடுத்தாங்க? ஆக மழை காலங்களில் எல்லா ஆட்சியிலையும் மூணு நாளைக்கு ஒருக்காவோ ரெண்டு நாளைக்கு ஒருக்காவோ வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இவர் எப்போ தினம் கொடுத்தாரு? ஆக அது பொய். ஐயா, இப்போ கோடை காலம், இப்போ அங்கங்கே வெடிக்குது. இதுதான் காரணம். இது அவங்க ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இதுக்கு ஆட்சியை குறை சொல்லியிருக்காரு. இப்போ கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் ஒரு சம்பு வந்து திருவப்பூரில் கட்டினாங்க. ஆக அந்த சம்பு வந்து நம்முடைய புதுக்கோட்டை நகராட்சியில் ஒம்பது இடங்களில் குடிநீர் தொட்டி, குடிநீர் தேக்க தொட்டிகள், பெரிய தொட்டிகள் இருக்குது. ஆக அந்த சம்பு மூலமாக அதுக்கு அந்த இப்போ இந்த எ எழுபத்தி ஆறு கோடியில் நடக்கிற பணிகள் வந்து மொத்தம் வந்து எழுபத்தெட்டு கிலோமீட்டர் ஜீயபுரத்துலேருந்து புதுக்கோட்டைக்கு வர்ற அந்த பைப் லைன் வந்து மொத்தம் எழுபத்தெட்டு கிலோமீட்டர். விஜயபாஸ்கருக்கு இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் கொள்ளையடிக்கிறத தவிர வேறு எந்த வேலையும் பார்க்கல. ஆக இப்போ நாற்பத்தெட்டு கோடிக்கு புதிய பைப்புகள், சாரி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் வந்து எழுபத்தாறு கோடியில் ஒரு ஒப்பந்த பணிகள் விடப்பட்டு எழுபத்தாறு கோடிக்கு நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் பைப்பு இப்போ மாற்றுறோம். ஆக அந்த நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் எழுபது சதவீத பணிகள் இப்போ நடைபெற்று முடிவடையும் தருவாயில் இருக்காடுகள் நம்முடைய நகராட்சி மாநகராட்சி மூலமாக நடைபெற்று கொண்டுள்ளது என்பதை பணிவோடு உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ரகுபதி சார் வந்து ஆயிரத்தி இரநூறு ஓட்டில் ஜெயிக்கிறதுக்கு அவர் என்ன செலவு பண்ணாருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆக ஆப்த ரெக்கார்டாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இவர் கொரோனா காலத்தில் கொள்ளையடித்த பணத்தை எத்தனை நூறு கோடிகள் விராலிமலையில் செலவு பண்ணாருன்னு தெரியும்.
Receive forty rupees on Google Pay for Business.
கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே, நான் சொல்லலை, பத்திரிகைகளில் வந்த செய்தி, நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணி தான் அந்த இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை அவர் பெற முடிஞ்சிச்சு. தேர்தல் ஆணையம் அவர் வாக்காளர்களுக்கு இலவச பரிசு குத்து விளக்கு கொடுத்தது, சேலை கொடுத்தது, இதெல்லாம் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அவர் மேலே. அவர் கல்லூரியில் பிடிபட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதை இல்லைன்னு மறுக்க முடியுமா விஜயபாஸ்கர்? பணத்தை வச்சுக்கிட்டு எத்தனை கோடி செலவு பண்ணன்னு அவருக்கே கணக்கு தெரியாது. அத்தனை கோடிகளை செலவு பண்ணி இருபத்தி நாலாயிரம் ஓட்டில் ஜெயிச்சேன்னு சொல்றாரு. அவர் ஜெயிச்சாரா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் எல்லா தொகுதிகள்லையும் கவுண்டிங் வந்து நான் நள்ளிரவு ஒரு மணிக்கு முடிச்சுட்டு டிக்ளரேஷன் கொடுத்துட்டாங்க. விராலிமலை தொகுதியில் ரெண்டு நாள் கவுண்டிங் நடந்துச்சு. இது உண்மையா இல்லையா? எதனால ரெண்டு நாள் க கவுண்டிங் நடந்துச்சு? இதை நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. கிட்டத்தட்ட ஸ்ட்ராங் ரூம், அந்த வாக்காளர் பெட்டி வைக்கக்கூடிய அந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கொண்டு போய் வைக்கிற நைட்டு அந்த அறைகளுக்கு வெளியே அந்த டேக்கு கிடக்கு. அந்த வாக்கு பெட்டியில் இருக்க வேண்டிய டேக்கு வெளியே கிடக்கு. அதுக்கு ஒரு புகார் திமுகவில் கொடுத்தோம். இது வந்து எப்படி வெளியே வந்துச்சு, இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டோம். ஆக அதுக்கும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அப்புறம் எங்களெல்லாம் கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கொண்டு அந்த ஸ்ட்ராங் ரூமை காட்டினாங்க. காட்டிட்டு பூட்டிட்டாங்க. ஆக அடுத்த நாள் நாங்கள் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்கு, நான் வந்து விராலிமலை தொகுதிக்கு சீஃப் ஏஜென்ட், எங்கள் வேட்பாளர் தென்னலூர் பழனியப்பனுக்கு சீஃப் ஏஜென்ட் தான். சீஃப் ஏஜென்ட்டு போய் அந்த வாக்கு பெட்டி இருக்க அறைக்கு போய் பார்த்தோம்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் அநியாயம் எங்கேயுமே நடந்திருக்காது. கிட்டத்தட்ட பெரும்பாலான வாக்கு பெட்டிகள் உடைஞ்சு கிடந்துச்சு. நீங்கள் வந்து நிருபர்கள்லாம் அதை வீடியோ எடுத்தீங்க. அதனால தான் வாக்கு எண்ணிக்கை தடைப்பட்டு நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. எண்ணிக்கை மையத்தில் எப்படியோ அந்த பெட்டி வந்து உடைப்பட்டு போச்சு, உடைஞ்சு கிடந்துச்சு அப்படின்னு திமுக சார்பாக வழக்கு தொடர்ந்து வழக்கு வந்து இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கு. நிச்சயம் நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஜெயிக்கணும், மிச்சம் எவன் எப்படி போனாலும் தன்னோட கட்சியை சேர்ந்தவங்க கூட ஜெயிக்க கூடாதுன்னு எல்லா வகையான தில்லு முள்ளுகளையும் பண்ணி ஜெயிச்சு ஜெயிச்சு விட்டு அதை வெற்றின்னு சொல்றதுக்கு வெக்க வேணாமா?
இவர் நடத்தின தேர்தல்லாம் எல்லாமே புதுக்கோட்டையில தான் இருந்திருக்கீங்க. எல்லாத்துக்குமே நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் நிருபர்களுக்கெல்லாம். இவர் வந்து ஒரு நகராட்சி இடைத்தேர்தல் நடத்தினார். கார்த்திக் தொண்டைமான் எம்எல்ஏ ஆனோம்னா நகராட்சி இடைத்தேர்தல் நடத்தினார். நகராட்சி இடைத்தேர்தலில் மனு தாக்கல் செய்ய முடிஞ்சா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. நகராட்சி இடைத்தேர்தலில் மனு தாக்கல் பண்ண முடிஞ்சா? விட்டாரா? நிப்பாட்டினார். மனு தாக்கல் செய்ய வேண்டிய நேரம் மூணு மணி. மூணு மணி வரைக்கும் அவங்க எல்லாம் மனுவையும் தாக்கல் பண்ணலை, அந்த இடத்த விட்டும் போகலை. ஆக திட்டமிட்டு முந்நூறு பேர்த்த அந்த இடத்த விட்டு போகாம யாரையும் மனு தாக்கல் செய்ய விடாம ஒரு நகராட்சி தேர்தலை தில்லுமுள்ளாக நடத்தியவர் விஜயபாஸ்கர். அந்த கூட்டுறவுத்துறை அதிகாரிகளை கூட்டியாந்து வச்சுக்கிட்டு அவரோட வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு எந்த கூட்டுறவு சங்கங்களுக்கும் நான் சொல்ற பதினோரு பேர் தான் டைரக்டர்.
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பேசுகிறேன், ப்ரெஸ் மீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பேசுகிறேன்.
இதை நீ எழுதி ஒட்டு, ஒட்டலைன்னா நீ இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி பதினோரு பேர் எங்கேயாச்சும் தேர்தல் நடந்துச்சா? பதினோரு பேரை எழுதி ஒட்டினவர் விஜயபாஸ்கர். கவிதை பித்தனுக்கு காயம். ஆக அதை வந்து நாங்கள் அந்த சங்கம் கடைசி வரைக்கும் தேர்தல் தில்லுமுல்லா நடந்ததை தட்டி கேட்டு உயர்நீதிமன்றம் வரைக்கும் சென்று அந்த தேர்தலை அதிமுக ஆட்சியில் நடத்தாமே நிப்பாட்டி வச்சது திமுக, திமுக. ஆக முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே போனோம்னா அங்கே முடிச்சிருவாரு, அங்கே போனோம்னா இங்கே ஒட்டிடுவாரு. ஆக அது மாவட்டத்தில் பெரிய கூட்டுறவு வங்கி அங்கே எங்களால் தடுக்க முடிஞ்சுச்சு. அடுத்த நாள் மாவட்டம் முழுவதும் கூட்டிகிட்டு வந்து கிட்டத்தட்ட நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் எங்களை தனியாக வச்சு எஃப்ஐஆர் போட்டு எங்கள் ரெண்டு பேர்த்து மேலேயும் குண்டர் சட்டத்தில் போடுறதுக்கு முயற்சி பண்ணார். அவர் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த போலீஸ் துறையே கையில் வச்சிருந்தவர் ஜாபர் அலி. அந்த ஜாபர் அலியை அதிமுகவில் இருக்கையிலேயே குண்டர் சட்டத்தில் போட்டவர் விஜயபாஸ்கர். உண்மையா இல்லையா? போட்டாரா இல்லையா? அதிமுக வேட்டியை கட்டிக்கிட்டு இருந்தவரைய குண்டர் சட்டத்தில். ஆக தனக்கு யார் பிடிக்கலையோ அவரை பழி வாங்குறது சொந்த கட்சிக்காரனையும் பழி வாங்குவார். மனப்பான்மையோட தேர்தல்களை நடத்தினார். அவருக்கு ஒரு ஓட்டு தேவை.
கணக்கு பார்த்தாரு, இவங்க இந்த மாவட்ட இவன் செல்வம் ஜெயிச்சா மாவட்ட சேர்மனுக்கு நிற்க முடியாது, அதனால இவனை காலி பண்ண அப்படின்னு அந்த தேர்தலை நிப்பாட்டி வச்சார். விடிய விடிய போராட்டம் நடத்தி விடிய காத்தால ஒன்பது மணிக்கு வேற வழியே இல்லாம, அதுல ஒரு மிகப்பெரிய கொடுமை என்ன, நான் பக்கத்துல இருக்க அந்த டிஎஸ்பிட்ட பேசி அந்த டிஎஸ்பிட்ட தேர்தல் அறிவிக்க கூடாது முடிவு, அந்த பிடிஓவை கூட்டிகிட்டு போங்க, அவங்க அங்கே வச்சு அதிமுக வேட்பாளர் சுப்பிரமணியன் ஜெயிச்சதா அறிவிப்பாங்கன்னு அந்த டிஎஸ்பிக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாரு. அப்ப சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் கவுண்டிங் சென்டருக்குள்ள போகவே முடியாது, அது தேர்தல் விதிமுறை. ஆனா அவர் வந்து உள்ள நின்று அந்த பிடிஓட்ட நீங்க வாங்க என் கார்ல ஏறுங்கன்னு கூப்பிட்டாரு. ஆக அவர் ஏற நாங்க விடல. அமைச்சர், நீ இந்த மாவட்டத்துக்கு நல்லது பண்ணியிருந்தன்னா, உனக்கு இந்த மாவட்ட மக்கள் ஓட்டு போட்டிருந்தா நீ கூட வந்து ஆறு எம்எல்ஏவை கூட்டிட்டு போயிருக்கணும். நீ இத்தனை கோடி செலவு பண்ணி நீ மட்டும்தான் ஜெயிச்ச, யாரையும் ஜெயிக்க விடல. தொண்டைமானுக்கும் வெளிச்சம், அது உங்களுக்கு என்ன, நீங்க உங்க முடிவுக்கு விட்டுற. ஆக அவர் அவங்களுக்கு நடந்தது அவங்களுக்கு தான் தெரியும். ஆக இவர் எதுல ஜெயிச்சார்? அவர் ஆட்சியில இருக்கையிலேயே நடந்த கிராம உள்ளாட்சி தேர்தலில் பதிமூணு சேர்மன்ல ஒன்பது சேர்மன் நாங்க ஜெயிச்சோம், ஒரு சேர்மன் சுயேட்சை. ஆக மூணே சேர்மன் தான் நீ ஜெயிச்ச. இந்த காலங்கள்ல மூணு எம்எல்ஏ ஜெயிச்சான் ரெண்டாயிரத்தி பதினாறுல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீ அமைச்சரா இருந்து பத்து வருஷம் நீ பண்ண சேவைகளுக்கெல்லாம் உனக்கு சவுக்கடியா நீ பண்ண தில்லு முள்ளு ஊழல் இது மாதிரி தேர்தல் இல்லை தில்லு முள்ளு பண்ணது, இதுக்கெல்லாம் பரிசா புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் ஆறு தொகுதியில அஞ்சு தொகுதிக்கு திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. பேரூராட்சிய புதுக்கோட்டையில வலுவா இருக்கு திமுக. தளபதி தலைவர் தளபதியோட கோட்டைங்கிறத புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் அங்கீகாரம் பண்ணியிருக்காரு. இவர் அமைச்சரா இருக்கையிலையும் ஜெயிக்கல, எதிர்கட்சியா இருக்கையிலையும் ஜெயிக்கல, இப்பவும் நாங்க தான் ஜெயிப்போம். ஏன்னா மக்கள் எங்க பக்கம் இருக்காங்கிற தன்னம்பிக்கை நம்ம தலைவர் தளபதியோட திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் நீ மூணு தடவை எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்றுருக்க, ரெண்டு தடவை நாடாளுமன்ற தேர்தலில் நின்றுருக்க.
ஆக இப்ப இத்தனை தேர்தல், இப்ப இப்ப நடந்த உள்ளாட்சி தேர்தல், இதுல இலுப்பூர்ல அவர் ஜெயிச்சிருக்காரா? நீ உன் ஊர்லயே ஜெயிக்கல, உன் மக்கள் நீ அந்த திட்டத்தை பண்ண, அந்த ஆபீஸை கட்டின, இந்த ஆபீஸை கொண்டுட்டு போனேன்னு சொல்லிட்டு இருக்க இலுப்பூர்ல உன்னை மக்கள் மண்ணை கவ வச்சிருக்காங்க. வர்ற தேர்தல்லையும் நீ இலுப்பூர்ல நீ ஜெயிச்சிட்டன்னா நான் அரசியலை விட்டே போறேன். இந்த சவாலை நீ ஏத்துக்கிறியா? இலுப்பூர் தேர்தலில் நீ தோத்துட்டா நீ அரசியலை விட்டு போயிடுறியா? நீ ரகு சார்கிட்ட அப்புறம் போ, முதல்ல உன் ஊருக்கு வா, இலுப்பூருக்கு வா. இலுப்பூர் பேரூராட்சியில நீ என்னைக்கு ஜெயிக்கிறியோ அன்னைக்கு தான் உண்மையான செல்வாக்கு உனக்கு இருக்கு, மக்கள் ஒத்துக்குவாங்க. ஆக நீ அங்கே ஜெயிக்க முடியல. எங்கெங்க இந்த இன்னைக்கு வந்து சிறு தொழில்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு மேலே வந்து கரசர் வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்தவங்க வாழ்க்கையெல்லாம் கெடுத்து பெரிய இயந்திரங்களை தன்னுக்கிட்ட இருக்க அந்த பணத்து மூலமாக வாங்கி தன்னுடைய கிரசரில் மட்டும்தான் அந்த ஜல்லி கற்கள் எடுக்கணும்னு உத்தரவு போட்டு தமிழ்நாடு முழுவதும் டெண்டர் எடுத்து கொள்ளையடித்தவர் விஜயபாஸ்கர். இதை மறுக்க முடியுமா? நூறு சதவீதத்துக்கு டெண்டர் வச்சா அதை வந்து ஒரு வேலையை வந்து பதினேழு பர்சன்டேஜுக்கு லெஸ்ஸில் போட்டு எடுக்கிறார். ஏன்னா அந்த கொள்ளையடிக்கிற வித்தை விஜயபாஸ்கருக்கு மட்டும்தான் தெரியும், எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆக எடுத்த பணிகளை ஒழுங்கா பார்க்குறாரான்னா அது இல்லை. இப்போ அவங்க ஆட்சியில் இருக்கையில் பஸ் ஸ்டாண்டு சாலை ஒன்று போட்டாங்க, அது என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும். மறுநாளே நீங்கள் தான் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டீங்க. ஊர்லையும் ஆத்தங்கர விடுதிலையும் இவர் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த டெண்டர் பணிகளை பார்த்தவர் லெஸ்ஸில் போட்டு எடுத்திருக்காரு. பார்த்தவர் ஆத்து மணலை அள்ளி கட்டிட்டு இருக்காரு. ஆக இப்ப நான் சொன்னது உண்மையா பொய்யான்னு?